ஆத்ம வணக்கம் ஜி.
ஆத்ம வணக்கம்மா. 5:40 ஆயிடுச்சு. இந்த ரமண மந்திரத்தோட துவங்கலாம். கைகள் நமஸ்கார முத்திரையில வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரை வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமான வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நேற்று நாம இந்த அகில் இடும் இந்த பாடலோட முடிச்சிருந்தோம். அகிலிடும் கொழும் புகை அலாய் மயங்கின முகிலோடு வேற்றுமை திரிகலா முழு துகிலோடு நெடுங்கொடி சூலம் மின்வ பகலிடும் மின்னணி பரப்பு போன்றவை இந்த பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்றைக்கு நாம அதற்கு அடுத்த பாடல் பார்க்க போறோம்.
துடியிடை பனைமுலை தோகை அன்னவர் அடியினை சிலம்பு பூண்டு அரற்று மாளிகை கொடியிடை தரளவெண் கோவை சூழ்வன கடியுடை கற்பகம் காண்ற மாலையே. பாட்டு திரும்பி ஒரு முறை படிச்சிடறேன். துடியிடை பனைமுலை தோகை அன்னவர் அடியினை சிலம்பு பூண்டு அரற்று மாளிகை கொடியிடை தரள வெண் கோவை சூழ்வன கடியுடை கற்பகம் காண்ற மாலையே. இதுல வந்து முதல்ல வந்து பெண்களை வந்து வர்ணிக்கிறாங்க. எப்படின்னா துடியிடை பனைமுலை தோகை அன்னவர். துடி அப்படின்னு சொன்னா உடுக்கை, நடுவுல ரொம்ப குறுகி இருக்கும், மற்ற ரெண்டு பக்கமும் கொஞ்சம் அகண்டு இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு பெண் உடல் வந்து இடுப்பு மட்டும் ரொம்ப குறுகி இருக்கிறது அப்படிங்கிறது, உடல்லாம் அகலமா இருக்கு, இடுப்பு மட்டும் ரொம்ப குறுகி இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு அழகின் அடையாளமா இந்த மாதிரி இடுப்பை பற்றி பாடாத என்ன சொல்றது தமிழ் கவிஞர் உலகத்துல எந்த கவிஞர்களும் இல்லைன்னு சொல்லலாம். இதே மாதிரி கிட்டத்தட்ட இதுக்கு இணையா ஆங்கிலத்துல ஒரு உவமை சொல்லுவாங்க, ஹவர் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அது என்ன சொல்றது, ஹவர் கிளாஸ் இருக்கும் இல்லையா, அதுல நடுவுல மட்டும் ரொம்ப சுருங்கி இருக்கும், மேலேயும் வந்து அது மாதிரி இது வந்து துடி இடை. அப்புறம் பனை முலை, பனை அப்படின்னு சொன்னா பருத்தன்னு நம்ம பார்த்திருக்கோம், முலைன்னா பெண்களுடைய மார்பு. துடி இடை பனை முலை. தோகை அன்னவர், தோகை அப்படின்னு சொன்னா மயில், அதுவும் வந்து மயில் தோகையை தான் குறிக்கும். ஆனா வந்து பல இடங்கள்ல அது வந்து மயிலையே குறிக்கும். நம்ம அது மாதிரி அலையை குறிக்கும் சொற்கள் சிலது வந்து கடலையே குறிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு இடங்கள்ல ஒரு ஒரு அது இன்னும் கேட்டா அது வந்து சினையாகு பெயர்னு அப்படி ஒரு இலக்கணம் கூட இருக்கு இதுக்கு. துடியிடை பனைமுலை தோகை அன்னவர், அன்னவர்னா அப்படிப்பட்டவர்கள். ஆக துடியிடையும் பனைமுலையும் கொண்ட தோகையர். தோகைன்றது இந்த இடத்துல என்னன்னா மயில் போன்ற பெண்களை குறிக்கும். அதுவும் ஒரு பேர் தான் அது. பார்ப்போம் அது என்னன்னு. துடியிடை பனைமுலை தோகை அன்னவர், அந்த அப்படிப்பட்ட பெண்கள். அடியினை சிலம்பு பூண்டு, அடினா காலு, இணை ரெண்டு காலுங்க, சிலம்பு பூண்டு, காலில் சிலம்பு அப்படின்ற ஒரு அணிகலன் போட்டிருப்பாங்க. அரற்று மாளிகை, அந்த சிலம்புல வந்து உருண்டையா இருக்கும், அதுக்கு உள்ள வந்து பரல்கள் அப்படின்னு சொல்லி சிறு சிறு கற்கள் போட்டு வச்சிருப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த சிலம்புல இருந்து சத்தம் வரும், நடக்கும்போது கல கல கலகலன்னு சத்தம் வரும். அந்த சிலம்பு பூண்டு அரற்று மாளிகை, அந்த பரல்களால வந்து சிலம்புல இருந்து வர்ற சத்தம், அந்த சத்தம் வந்து வரக்கூடிய மாளிகை. அந்த மாளிகையில் இருக்கக்கூடிய கொடி இடை தரள வெண் கோவை சூழ்வன. தரளம் அப்படின்னா முத்து, நிறைய முறை பார்த்திருக்கோம் இந்த சொல்ல. வெண்கோவை, தரள வெண்கோவை, முத்துக்களின் வெண்மையான மாலை சூழ்வன. கொடி இடை தரள வெண்கோவை சூழ்வன. இதுக்கு வந்து என்ன அர்த்தம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாளிகையிலுமே கொடி வச்சிருக்காங்க, அது ஏன்னு தெரியல, ஆனா பாடல்களும் அப்படிதான் இருக்கு. அந்த கொடிகள் மேல வந்து முத்து மாலைகள் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இதை அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து கொடி இடை அப்படிங்கிற சொல் தொடரும் வந்து பெண்களுடைய இடுப்பை குறிக்கிறதுக்கே பயன்படுத்துவாங்க கொடி இடை அப்படிங்கிறது.
அதே மாதிரி இடுப்புலையும் வந்து முத்தினாலான மாலைகளும் வந்து அணிவாங்க. நம்ம பழைய கர்ணன் படம்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதுல வந்து கர்ணனும் துரியோதனன் மனைவியும் வந்து சொக்கட்டான ஏதோ ஆடிக்கிட்டு இருக்கும்போது துரியோதனன் வர அவர் மனைவி எழுந்து போக கர்ணன் அவங்கள பிடிச்சி நிறுத்த முயற்சி பண்ண இடுப்புல கைப்பட்டு அவங்க இடுப்புல அணிந்திருந்த அந்த முத்து இது வந்து அப்படியே உடைந்து முத்துக்கள் சிதறி போகும். அதுக்கப்புறம் திரும்பி பார்ப்பான், நண்பன் வந்து தப்பா நினைச்சுக்குவானோன்னு அவர் நினைக்கும் போது வந்த துரியோதனன் வந்து எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்னு கேட்பாரு. ரொம்ப புகழ்பெற்ற வசனம் இதெல்லாம். அந்த மாதிரி வந்து இடுப்புல வந்து கொடி இடையில வந்து தரள வெண்போவை சூழ்வன, இடுப்புல வந்து முத்து மாலை அணிஞ்சிருந்தாங்கன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அந்த அந்த முத்து மாலை எப்படி இருக்கு அப்படின்னா கடியுடை கற்பகம், கடி அப்படின்னா வாசனை, கடியுடை கற்பகம் வாசனையான கற்பக மலர் மரம், கான்ற மாலையே, அந்த மரத்துல வந்து பூத்த மாலை மாதிரி இருக்கு. கான்றனா உருவானன்னு அர்த்தம். மாலையே மரத்துல பூக்கள் வரும், மாலையே வருமான்னு தெரியல, ஆனா இங்க அப்படிதான் பாடல் இருக்கு. கடியுடை கற்பகம் கான்ற மாலையே அப்படின்னு இருக்கு. குடியிடை பனைமுலை தோகை அன்னவர் அடியினை சிலம்பு பூண்டு அரற்று மாளிகை கொடியிடை தரள வெண் கோவை சூழ்வன. கொடின்றது வந்து அந்த பெரிய கொடி, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வந்து கலர் கலரா கொடி வச்சிருக்காங்க பில்டிங்க்கு முன்னாடி எல்லாம்னு, அந்த மாதிரி கொடின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடி இடை அப்படின்றது வந்து இடுப்புன்னு எடுத்துக்கலாம். அந்த கொடியில பெரிய முத்து மாலைகள் தொங்கியது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இடுப்புல முத்து மாலை வந்ததுன்னு எடுத்துக்கலாம். இதுல சரியான அர்த்தம் எதுன்னு தெரியல. நம்ம புத்தகத்துல எல்லாம் வந்து கொடியில முத்து மாலை தொங்கியதுன்னு தான் போட்டிருக்காங்க. அதற்கு அது வந்து ஓமேயம். அதுக்கு ஓமையா என்ன சொல்றாங்கன்னா கடியுடை கற்பகம் கான்ற மாலையே, அந்த கற்பக மரத்துல மாலைகள் பூத்திருந்த மாதிரி இருக்கின்றாங்க. மாலைகள் பூக்குமா இல்ல மலர்கள் பூக்குமான்றது நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் இந்த பாடல். இந்த பாடலுடைய சொற்பொருள் பார்த்துட்டோம். யாரும் இதை பற்றி எதுவும் பேசணுமா? எதுவும் பேசணும்னா இப்ப பேசலாம்.
இல்ல, அடுத்த பாடல் போலாம்.
நன்றி நன்றி. காண்வரு நெடுவரை கதலி காணம் போல் தாழ்நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகலும் சேன்மதி தேய்வது அக்கொடிகள் தேய்க்கவே. இது வந்து என்னன்னா, ஓகே இன்னொரு முறை படிக்கிறேன். காண்வரு நெடுவரை கதலி காணம் போல் தாழ்நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகலும் சேன்மதி தேய்வது அக்கொடிகள் தேய்க்கவே. இதுல என்ன சொல்றாங்க, ஒரு பெரிய கொடிகள் வச்சிருக்காங்க, எல்லா மாளிகை முன்னாடியும் ரொம்ப உயரமான கொடிகள் வச்சிருக்காங்க. அந்த கொடிகள் போய் என்ன பண்ணுதுன்னா நிலாவுல போய் தினம் உரசுது. அந்த கொடிகள்ல இருக்கிற துணி.
அந்த கொடிகள்ல இருக்கிற துணி நிலால தினம் உரசதுனால அந்த நிலாவோட வெளிச்சம் மங்கி போச்சான். கொஞ்சம் தேஞ்சி தேஞ்சி வெளிச்சம் மங்கி போச்சான், மடங்கி போச்சான். மடங்கினா வளைந்து போச்சான். அது மட்டும் இல்ல, டெய்லி தேய ஆரம்பிச்சிருச்சான். டெய்லி இது கொடியால அப்படின்னு நிலா வந்து இயற்கையா வந்து தேய்பிறையில தேஞ்சிக்கிட்டே போகும். இவங்க வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கொடி அவ்வளவு உயரமா இருக்கு, அது போய் தேயுதுன்னு உயர்வு நவிற்சி அணியை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து கொடி தானா தேய்கின்ற ஒரு இயற்கை இதை வந்து நிலா தானா தேய்கின்ற ஒரு இயற்கை நிகழ்வை வந்து கொடி போய் வந்து அது மேல தேய்ந்ததுனாலதான் அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறிப்பையும் ஏற்றிட்டாரு. அதனால வந்து இதுல வந்து உயர்வு நவிற்சி அணி, தற்குறிப்பேற்ற அணி ரெண்டு அணியுமே இருக்கு. இப்போ கொஞ்சம் சொற்பொருள் பார்ப்போம். காண்வரு நெடுவரை, காண்வருனா காணப்படும், காண்பதற்கு வரக்கூடியதாக, காண வருகிறோம், இவற்றையெல்லாம் நாம் காண வருகிறோம்னெல்லாம் இந்த கட்டுரைலாம் எழுதுவாங்க. காண்வரு காண வரக்கூடிய, நெடுவரை, நெடுவரைனா உயர்ந்த மலை, கதலி காணம் போல், மலை மேல வந்து அப்படியே வாழை காடுகள் இருக்குமா. காண்வரு நெடுவரை கதலி காணம் போல், மலை மேல வாழை காடுகள் இருக்கு. வாழை மரத்துல பாத்தீங்கன்னா இலை வந்து ரொம்ப பெருசா இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துறோம் இல்லையா, அது பெருசா இருக்கும். அது மாதிரி இந்த அயோத்தி நகர்ல இருக்கிற பெரிய மாளிகை முன்னாலெல்லாம் வந்து நிறைய கொடிகள் நட்டு வச்சிருந்தாங்களாம். அது வந்து மலை மேல இருக்கிற அந்த வாழை காடு மாதிரி இருந்ததாம். தாழ் நிமிர், தாழ் அப்படின்னு சொன்னா தண்டுன்னு நம்ம பார்த்தோம், தாமரை இதுக்கெல்லாம். இப்ப கொடிமரத்தின் தண்டு இது. தாழ் நிமிர், நல்லா நிமிர்த்தி வைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தின் தண்டு. அதன் மேல பதாகை, பதாகைனா வந்து கொடி, இல்லைன்னா ஒரு பெரிய பேப்பர்ல எல்லாம் எழுதி வைக்கிறோம் இல்லையா நம்ம, முதல்வரே வருக, ஆளுநரே வருகன்னா எழுதி பிடிக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் பதாகைன்னு பேரு. தாழ் நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன. இந்த பதாகையுடைய குழாம், குழாம்னா கூட்டம், தழைத்தன பெருகி இருந்தது. வாழ் நனி மழுங்கிட, வாழ் அப்படின்னா வெளிச்சம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வாழ் நனி மழுங்கிட அப்படின்னா வெளிச்சம் குறைந்து விட. நனினா தவ சால நனி எல்லாம் வந்து உரிச்சொற்கள், அதிகமாயின்னு அர்த்தம். வெளிச்சம் மிகவும் குறைந்து விட. மடங்கி, மடங்கினா வளைந்து. நாம இப்ப கூட சொல்றோம் இல்லையா, அதை மடக்கு அப்படின்னா கொஞ்சம் வளைக்கிறோம். அதனால வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகலும், இந்த வார்த்தையை நம்ம ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கோம். வைகலும்னா பகல்னு ஒரு அர்த்தம் இருக்கு, தினம் தினம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வைகலும் அப்படின்னு போட்டு சேன்மதி தேய்வது, தினம் தினம். சேன் அப்படின்னா வானை, வானம் அப்படிங்கிற அர்த்தம் கொஞ்சம் பார்த்திருக்கோம். அந்த அவர்களுடைய சேனையும் கடந்து அப்படின்னு ஒரு பாடல் இப்போ 2-3 பாடலுக்கு முன்னாடி பார்த்தோம். வானத்தையும் கடந்து போகும் அப்படின்னு. வைகலும் தினம் தினம் சேன்மதி தேய்வது, வானத்தில் இருக்கக்கூடிய நிலா தேய்வது, அக்கொடிகள் தேய்க்கவே, அந்த கொடிகளால தேய்க்கப்படுறதுனாலதான். காண்வரு நெடுவரை கதலி காணும் போல் தாழ்நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகளும் சேன்மதி தேய்வது அக்கொடிகள் தேய்க்கவே. இப்போ இந்த பாடல்ல ஏதாவது கேட்கணும்னு சொல்லணுமா?
எதுவும் இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாங்க.
ஓகே, நல்லது நல்லது. இந்த காட்சி எதுக்காக எடுத்தேன்னா, நம்ம நிறைய பாடல்ல முற்றம் முற்றம்னு ஒரு வார்த்தை வருது. முற்றம் அப்படின்றது வந்து சென்னையில பிறந்து வளர்ந்தவங்க எல்லாம் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. வீட்டுக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு நேரடியா வெயில் படக்கூடிய மாதிரி ஒரு இடம் இது. இந்த ஏரியாவுக்கு பேரு முற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து மிளகாய் நெல்லெல்லாம் காய வைக்கிறதுக்கு இந்த இடத்துல காய வைப்பாங்க. இரவு நேரத்துல வந்து நிலாச்சோறெல்லாம் சாப்பிட்டுருக்குறோம். இந்த மாதிரி இடத்துல உட்காந்து வரிசையா உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு முற்றம் அப்படின்னு பேர். இந்த பாடல்ல முற்றம் பத்தி வருது. அதனால இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அயோத்தி நகர் வந்து முழுக்க நிறைந்திருக்கு. எப்படி நிறைஞ்சிருக்குன்னா, பொன் திணி மண்டபம் இருக்கு. பொன் திணி மண்டபம்னா பொன்னால கட்டப்பட்ட நல்ல திண்மையான வலிமையான மண்டபங்கள் இருக்கிறது. அல்ல அப்படி இல்லைன்னா பூத்தொடர் மன்றுகள், பூக்களாலேயே கட்டப்பட்ட மன்றங்கள் இருக்கான். மன்றங்கள்ன்றது பொதுவான இடங்கள். அதுல வந்து மக்கள் வந்து கூடி ஏதோ ஒரு விழா கொண்டாடுவாங்க, இல்ல விவாதம் பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு. பொன்தினி மண்டபம் அல்ல பூத்தொடர் மன்றுகள் அல்லன மாட மாளிகை. இப்ப மன்றுகளும் இல்லாத இடத்துல அல்லன மாட மாளிகை. எங்கெல்லாம் மாட மாளிகை கட்டி வச்சிருந்தாங்களாம். குன்றுகள் இருக்குமா. குன்றுகள் அல்லன மணிசை குட்டிமம். குன்றுகள் அல்லன மணிசை குட்டிமம். குட்டிமம் அப்படின்னா கல் பதித்த தரை. அது வந்து அன்றைக்கு வந்து அத்தனை ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பெரும்பான்மையான வீடுகள்ல, ஈவன் வந்து பெரிய பணக்கார வீடுகள்ல கூட வந்து தரை வந்து மண்ணாலதான் இருக்கும். வீட்டுக்கு வெளியும் மண் தரை தான், உள்ளவும் மண் தரை தான். உள்ள இருக்கிற மண் தரை சாணி போட்டு நல்லா முழுகி சமமா வந்து இடிச்சு இது பண்ணி வச்சிருப்பாங்க. தவிர கல்லு பதிக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டத்துல கிடையாது. அரச மாளிகை மாதிரியோ இல்ல கோயில் மாதிரியோ இடங்கள்ல மட்டும்தான் கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அதனால வந்து குன்றுகள் அல்லன மணிசை குட்டிமம். அந்த மணிசை குட்டிமம் அப்படிங்கன்னா அப்போ மணிகளால ஆன உயர்ந்த மணிகளான கல் வந்து பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். சாதாரண கருங்கல் எதுவும் பதிக்காம இங்க என்ன ரத்தினங்களை கொண்டு கல் தரை அமைச்சிருக்காங்களாம். பாருங்க, கல்லுல வந்து கீழே வந்து கடப்பா கல் போடலாம், இல்ல பளிங்கு கற்கள் கூட வந்து விலையுயர்ந்த கற்கள் போடலாம், எல்லாம் பண்ணலாம், மார்பிள்ஸ் போட்டுறோம் அப்படின்னு. அவங்க அப்படியெல்லாம் இல்லாம ரத்தின கற்களால வந்து தரையில பதிச்சு தரை செய்திருந்தாங்களாம். குன்றுகள் இல்லாத இடத்துல எல்லாம் ரத்தின கற்களால தரை போடப்பட்டிருந்தது. முன்றில்கள் அல்லன. முன்றில் அப்படின்னு சொன்னா முற்றம்.
முன்றில்கள் அல்லன முத்தின் பந்தரே. முன்றில்கள் இல்லாத இடத்துல முத்தோட பந்தல்கள் இருந்துதான். முத்து பந்தல்னா முத்தை வந்து கயிறுல கோத்து அதை வச்சே பந்தல் கட்டியிருப்பாங்க. முத்து பந்தல்கள் இருந்தன. பொன்மணி பொன்தினி மண்டபம் அல்ல பூத்தொடர் மன்றுகள் அல்லன மாட மாளிகை குன்றுகள் அல்லன மணிசை குட்டிமம் முன்றில்கள் அல்லன முத்தின் பந்தரே. இதான் அந்த பாடல். பாடலோட அர்த்தம் பார்த்துட்டோம். எதுவும் பேசணுமா கேட்கணுமா இதுல? இல்ல அடுத்த பாடல் போயிடலாமா?
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாமா? மின் என விளக்கு என வெயிர் பிழம்பு என துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினால் நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே. மின் என விளக்கு என வெயிர் பிழம்பு என துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணி நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே. மின் என மின்னல் என்று, விளக்கு என விளக்கு போல ஒளி வீசுவதாய், மின்னல் என ஒளி வீசுவதாய், விளக்கு போல ஒளி வீசுவதாய், வெயிர் பிழம்பு என வெயில் ஒளி கதிர் மாதிரி ஒளி வீசுவதாய், துண்ணிய தமனிய தொழில் தழைத்த கதிர். இந்த துண்ணிய அப்படிங்கிற தொழில் ரெண்டு மூன்று இடத்துல வந்து ஒளி வீசுவதுன்ற பொருளை தான் வருது. ஆனா வந்து நம்ம அகராதியில பார்த்தா அதற்கு அந்த மாதிரி எந்த பொருளுமே இல்லை. நம்ம புத்தகத்திலயும் வந்து உயர்ந்தன்னு இந்த இடத்துல பொருள் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னைய இடத்துல என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு ஞாபகம் இல்லை. துண்ணிய அப்படிங்கிறது உயர்ந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமனிய, தமனிய நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், தங்கம். தொழில் தழைத்த அப்படின்னா வேலைப்பாடுகள் நிறைந்த அப்படின்னு. துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் அப்படின்றாங்க. கண்ணி அப்படிங்கிறதுக்கு அழிவில்லாத அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அழிவில்லாத நல் நகர், அழிவில்லாத அந்த நல்ல நகரம். நிழல் கதுவலால் அதோடைய ஒளி எதிரொலிப்பதால், அயோத்தியுடைய ஒளி எதிரொலிக்குது. அரோ எதிரொலிப்பதால் அல்லவோ, அரோன்றதுக்கு பெரிதா அர்த்தம் கிடையாது. எதிரொலிப்பதால் பொன்னுலகு ஆயது, தங்க நகரம் ஆயிடுச்சான். எதுன்னா அப்புலவர் வானமே. புலவர்னா தேவர்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது தேவர்கள் இருக்கக்கூடிய அந்த வானம் வந்து தங்க நிறத்துல ஏன் இருக்குன்னா, அயோத்தி மேல பட்ட வெளிச்சமெல்லாம் சேர்ந்து எதிரொலிக்கிறதுனாலதான் தேவர்களுடைய நகரமே வந்து வெளிச்சமா இருக்கு. மின் என விளக்கு என வெயிர் பிழம்பு என துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் நிழ கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே.
கலங்குதல், அழித்தல், வாங்குதல், சினத்தல். கலங்குதல் இங்க எங்க வருதுன்னு தெரியல. கதுவலால் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஒண்ணுலக ஆயிரம். சரி, ஓகே. இந்த பாடல் பத்தி ஏதாவது கேட்கணுமா, சொல்லணுமா, பேசணுமா?
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாமா? எனக்கு நேற்றைக்கு அவ்வளோ நேரம் இல்லை. ஒரு 4 பாடல் தான் முதல்லயே படிச்சு வச்சிருந்தேன். நைட்டே வந்து கொஞ்சம் உட்கார்ந்து அதோட பொருள்லாம் பார்த்துருந்தேன். இந்த பாடல் இப்ப நாம எல்லாம் சேர்ந்து தான் பார்க்க போறோம். பார்ப்போம். எழுமிடத்து அகன்று இடை ஒன்றி எல்படு பொழுதிடை போதலின் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தி யாழுடைய நிழல் என பொலியுமால் நேமி வான்சுடர். நேமி வான்சுடர் அப்படின்னு சொன்னா, நேமின்னா வட்டம், வான்சுடர் அப்படின்னா வட்டத்துல இருக்கிற வான்சுடர். பொதுவா வந்து இது வந்து சூரியனையோ இல்ல சந்திரனையோ சொல்றாங்க. சூரியனைத்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நிழல் பொலியுமால், அப்போ வந்து நிழல்னா எதிரொலிப்புன்னு நம்ம ஏற்கனவே இப்பதான் போன பாடல்ல பார்த்தோம். அப்போ நிழல் படுறதுனாலதான் சூரியனே வந்து வெளிச்சமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த இது முடியுது. இதுக்கு மேல வந்து வேற என்னென்ன லைன்லாம் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். எழுமிடத்து அகன்று இடை ஒன்றி எல்படு பொழுதிடை போதலின் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தி யாழுடைய நிழல் பொலியுமால். இப்ப வந்து நேமி வான் தொடர் வட்டமாக வானில் விடரும் சூரியன் எழுமிடத்து அகன்று உதிக்கின்ற காலத்திலே கிரகணங்கள் விரிந்தும் அன்று அகன்று இடை ஒன்றி இடையில வந்து நடுப்பகலில் மிக்கும் எல்படு போது இடை போதலின் எல்படு போது இடை மாலையில் மறையும் காலத்தில் கிரகணங்கள் மறைந்து போவதும் அழல்மணி திருத்திய தீயை போல ஒளிரும் செந்நிறமான மாணிக்கங்களை ஒழுங்காக அமைத்த புரசை பொன்னகர் வட்டமான புரசைனா வட்டமான பொன்னால் அமைந்த மதில் உடைய அந்த நகரம் அயோத்தியால் உடைய அயோத்தியாகிய பெண்ணினது நிழல் என பொலியும் நேழை போல கதிரவன் விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல கொஞ்சம் அது எப்படி போறதுன்னா வந்து எதுக்கு வந்து சூரியன் வந்து உதிக்கும் போது அகலமா இருக்கு, அப்புறம் இடையில ஒண்டி இருக்கு, அப்புறம் எல்படு பொழுதில் கொஞ்சம் மறைந்தே போகுதுன்னு சொல்லி அப்புறம் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தியாளுடைய நிழலென பொலியுமா போல் அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு இதோ கீழே எப்படி போட்டிருக்குன்னு பார்க்க அது பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னா சூரியன் உதிக்கும் போது கொஞ்சம் நல்லா வெளிச்சமா நிறைய அகன்ற இருக்கு, அப்புறம் வந்து மத்தியில வரும்போது அதுல இருந்து பெரிய கிரகணங்கள்லாம் வராம ஒடுங்கி இருக்கு, ஆனா வெளிச்சம் ஜாஸ்தி இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பி மறையும் போது வந்து கதிர்கள்லாம் ஒடுங்கிடுது. அது ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அப்ப ஏன் அப்படி இருக்குன்னா அதுக்குன்னு ஒளியே கிடையாதான். அதுக்குன்னு ஒளி இருந்தா எப்பவுமே ஒளி இருந்துகிட்டு இருக்கணும். அவங்க அதான் போட்டிருக்காங்க. கதிரவனுக்கு இயல்பான ஒளி இருக்குமாயின் உதய காலத்திலேயே ஒளியோடு விளங்க வேண்டும். அவ்வாறு இல்லை. மாலை நேரத்திலும் கதிரவனுக்கு ஒளி இல்லை. அயோத்தி நகரின் ஒளியை கொண்டே சூரியன் ஒளிகிறது. இது செயலின் கற்பனை. இதுவும் தற்குறிப்பேற்ற அணிதான். இங்க பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ஒரு வேளை வந்து வெளிச்சம்னு ஒண்ணு இருந்தா அது எப்பவுமே வெளிச்சமா இருக்கணும். அப்படி இல்லை, காலையில கொஞ்சம் கம்மியா இருக்கு வெளிச்சம், திருப்பி மத்தியானத்துல கொஞ்சம் வருது, திரும்பி மாலையில வந்து ரொம்ப குறைந்து போகுது. இப்படி எல்லாம் இருக்கிறதுனால அது என்னன்னா, புரிசை பொன்னகர் அழல் மணி திருத்திய அயோத்தியாளுடைய நிழலென பொலியுமால் நேமி வான் சுடர். அயோத்தியுடைய ஒளி வந்து அங்க பட்டு பட்டு பிரதிபலிக்கிறதுனால அந்த அயோத்தி பெண்ணின் ஒளி எப்படியெல்லாம் படுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் சூரியன்ல வந்து வெளிச்சம் வருது அப்படின்றாங்க. இது ஒரு கற்பனை. அயோத்தியுடைய வெளிச்சம் பட்டு தான் சூரியனுக்கே ஒளி வருதுங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் உயர்வு நவிற்சி அணி, தற்குறிப்பேற்ற அணி ரெண்டுமே கலந்த ஒரு விஷயம். இந்த பாடல் நம்ம வார்த்தைக்கு வார்த்தை பார்க்கல. எழும் இடத்து அகன்றுன்னா வந்து உதிக்கின்ற இடத்தில் அகன்று, இடை ஒன்றி, நடுவுல வந்து அதற்கு தனியா எந்த கிரகணங்களும் இல்லை. இதற்கு எல்படு பொழுதின், எல்படு பொழுதின்றதுக்கு எனக்கு இப்போதைக்கு பொருள் தெரியல, வேணா நான் நாளைக்கு பார்த்து சொல்றேன். புரிசைனா வட்டமான பொன்னகர், அழல் மணி திருத்திய, அழல் மணி, அழல்னா ஒளி வீசக்கூடிய, மணி திருத்திய வந்து மணிகளை வந்து பட்டை தீட்டி வச்சிருக்கிற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு. அயோத்தி ஆளுடைய அப்படின்றது வந்து இங்க வந்து அயோத்தியை வந்து ஒரு பெண்ணா சொல்லிடுறாங்க. நிழல் என பொலியுமா போல், பொலிதல் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அழகா இருத்தல்னு ஒரு இது இருக்கு, ஒளி வீசுதல்னு ஒண்ணு இருக்கு. நிழல் என பொலியுமா போல், எதிரொலி போல ஒளி வீசுவதால் நேமி வான் சுடர். நேமின்னா வட்டமானது, சக்கரம்னு அர்த்தம். வான் சுடர், வான் சுடர்ன்றது இந்த இடத்துல சூரியனை சொல்றாங்க. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா? இந்த பாடல் சரியா நான் வந்து தயாரா வர முடியல, மன்னிக்கணும். எனக்கு இப்போ உடனே பார்த்த உடனே என்ன சொல்ல முடிஞ்சதோ அதை சொல்லியிருக்கேன். ஏன்னா பொதுவா நம்ம 4 பாடலுக்கு மேல போக மாட்டோம். நேற்று கொஞ்சம் ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு, படுக்கிறதுக்கே 1 மணி ஆயிடுச்சு. அதனால அந்த நேரத்துல என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு படுத்துட்டேன். இந்த பாடல் சரியா சொல்லியிருக்கேன்னா புரியுதா? அது
புரியுதுங்க ஜி.
நல்லது. இல்லைன்னா யாருக்கும் அப்படி வந்து தெளிவா நான் சொல்லலை அப்படின்னா நாளைக்கு வந்து திரும்ப இந்த பாடல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த பாடல் போயிடலாம். என்ன சொல்றீங்க?
புரியுறது ஜி.
புரிஞ்சிருச்சா? நல்லது. அப்ப நம்ம நாளைக்கு அடுத்த பாடல்ல இருந்து போயிடலாம். நான் வழக்கமா சொல்றதுதான், நீங்க எல்லாம் வந்து இதுல கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு அதான் இது ரொம்ப பெரிய நன்றியை சொல்றேன். நிச்சயமா வந்து தினமும் கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறேன் உங்களை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு குருஜிக்கும் நன்றி சொல்றேன். இப்ப வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா நம்ம மங்களம் பாடி நிறைவு பண்ணிக்கலாம். இப்ப நான் மங்களம் பாடிடுறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.